மேஜிக்கல் டூல், மந்திர கருவி. எமது வாழ்க்கையில் நோக்கத்தை அடைந்து கொண்டு ஞாபக சக்தியை வலுவூட்டிக் கொண்டு ஸ்ட்ரெஸ் இல்லாத சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை பெறுவதற்கான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சியை நாங்கள் இன்றைய நவீன உலகிலே சோசியல் மீடியா, ஃபோன், டிஜிட்டல் உலகிலே இந்த பயிற்சியை செய்வதனூடாக ஒரு சந்தோஷமான பல்வேறு நன்மைகளை அடைந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை எங்களால் அடைந்து கொள்ள முடியும். எனவே அந்த விடயம் தொடர்பாக நாங்கள் இன்று பார்ப்போம். பொதுவாக புத்தகம் வாசிக்கும் பழக்கத்தை அதிகமானவருக்கு தெரிந்த விடயமாக அறிவை தேடுவது, சந்தோஷத்துக்காக வாசிப்பது என்றெல்லாம் தெரிந்திருப்போம். ஆனால் அதற்கும் அப்பால் நாங்கள் இன்று புத்தகம் வாசிப்பதின் மிக முக்கியமான ஆய்வு முடிவுகளை, அதனுடைய பயன்களை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக ஒருவர் சந்தோஷத்துக்காக புத்தகம் வாசிக்கலாம், இன்னொருவர் ஆய்வுக்காக புத்தகம் வாசிக்கலாம், இன்னொருவர் பொறுத்தவரையில் தன்னுடைய வாழ்க்கையை மோட்டிவேட் பண்ணிக்கொள்வதற்காக, அவருடைய வாழ்க்கைக்கு ஒரு உந்து சக்தியை பெறுவதற்காக வாசிக்கலாம். எனவே இவ்வாறு அனைவரும் வாசித்தாலும் விஞ்ஞான ஆய்வு அடிப்படையிலே ஐந்து நன்மைகளை நாங்கள் இப்போது பார்க்க இருக்கின்றோம். முதலாவது நன்மையாக இம்ப்ரூவிங் ஃபோக்கஸ் அண்ட் கன்சன்ட்ரேஷன். நோக்கத்தை சரியாக அடைந்து கொள்வதற்கு கவனம் செலுத்தவும் மன ஒருமைப்பாட்டையும் அடைந்து கொள்வதற்கு புத்தகம் வாசிப்பதால் முடியும். அமெரிக்காவின் ஜோர்ஜியாவில் காணப்படும் எமோரி யூனிவர்சிட்டியில் செய்த ஒரு ஆய்வு இதற்கு சான்றாக காணப்படுகின்றது. அவர்கள் எவ்வாறு இந்த ஆய்வை செய்தார்கள் என்றால், இரு குழுக்களாக பிரித்து சிறந்த முறையிலே புத்தகம் வாசிக்கக்கூடியவர்களை ஒரு பிரிவாகவும், புத்தகம் வாசிக்காமல் பழக்கத்தை அந்த பழக்கம் இல்லாதவர்களை இன்னொரு பிரிவாகவும் எடுத்து இந்த ஆய்வை செய்தார்கள். அதிலே அவர்கள் கண்டு கொண்ட முடிவு என்னவென்றால், புத்தகம் வாசிக்கும் பழக்கத்தை பெற்றவர்களிடத்திலே அவர்களிடத்திலே இம்ப்ரூவிங் ஃபோக்கஸ், எதனைக்கும் கவனம் செலுத்தக்கூடிய, இலக்கிலே கவனம் செலுத்தக்கூடிய, எப்போதும் மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய கன்சன்ட்ரேஷன், ஒரு விடயத்தில் கவனத்தை சரியாக துரிதப்படுத்தி அதிலே ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய தன்மையை அவர்கள் கண்டார்கள். சாதாரணமாக எங்களுக்கு தெரியும், புத்தகம் ஒன்றை வாசிக்கும் போது ஒரு வகையான தியானம் போன்று, அதிலே முழு கவனத்தை செலுத்தினால்தான் அந்த வாசிக்கும் புத்தகத்தை விளங்கி கொள்ளலாம். எனவே அந்த அடிப்படையிலே அவர்கள் செய்த ஆய்விலே முடிவாக எடுத்தார்கள், புத்தகம் வாசிப்பவர்களிடத்தில் மன ஒருமைப்பாடு, அதே நேரம் இலக்கை நோக்கி செல்லக்கூடிய தன்மை காணப்படும் என்ற முடிவை அவர்கள் எடுத்தார்கள். புத்தகம் வாசிப்பதின் இரண்டாவது பயன் மெமரி இம்ப்ரூவ்மெண்ட், ஞாபக சக்தி அதிகரித்தல். நியூரலஜி எஜுகேஷன் என்ற ஜேர்னலிலே வந்த ஒரு ஆய்வு, அதாவது மூன்று பேர் செய்து இந்த ஆய்வை செய்துள்ளார்கள். அந்த மூன்று பேரும் இந்த ஆய்வை செய்வதற்காக ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்களை சந்தித்து அவர்களிடத்திலே வினா தொடுத்து கொஷனயா மூலம் வினாக்களை கேட்டு அதன் மூலம் அந்த ஆய்வை அவர்கள் மேற்கொண்டார்கள். இந்த ஆய்வுக்கு தெரிவு செய்தவர்கள் வயோதிபர்கள். இந்த வயோதிபர்களிலே இந்த ஆய்வை செய்த போது அவர்கள் கண்டு கொண்ட அந்த முடிவு, அதாவது அந்த மூவரும் அந்த ஆய்வின் முடிவாக கூறுகின்றார்கள், புத்தகம் வாசிக்கும் பழக்கத்தை உடைய வயோதிபர்களிடத்தில் ஞாபக சக்தி அதிகமாக இருந்துள்ளதாக அவர்கள் கூறுகின்றார்கள். உதாரணமாக இந்த ஆய்வை நாங்கள் சற்று யோசித்தால், வாசிக்கும் ஒரு ஒரு ஒருவர் நிறைய விடயங்களை மனதில் வைத்து கொள்ள வேண்டியிருக்கும். ஒருவர் வா புத்தகத்தை ஆசையாக வாசித்தால் அந்த புத்தகத்தை அவர் கூறுவார், அதில் உள்ள விடயங்களை அவர் தொடர்புபடுத்தி கூறுவார்கள். அந்த புத்தகத்திலே ஆரம்பத்திலிருந்து முடியும் வரை அவரிடத்திலே அந்த தொடர்பு இருந்தால்தான் அந்த வாசிக்கும் விடயத்தை அவருடைய உள்ளத்திலே பதிய வைத்துக் கொள்ளலாம். எனவே இந்த அவருடைய அவர்களுடைய ஆய்வு என்னென்றால், வயோதிபத்தை அடையும் போது பொதுவாக மனன ஆற்றல் குறையும். ஆனால் வயோதிபத்திலே மனன ஆற்றல் கூடியவர்களை அவர்கள் கண்டுகொண்டது அந்த புத்தகம் வாசிக்கும் பழக்கம் உடையவர்களால் மாத்திரம். எனவே இவ்வாறான ஒரு சிறந்த பயனையும் காணலாம். புத்தகம் வாசிப்பதால் கிடைக்கும் மூன்றாவது பயன், அமெரிக்காவின் சசெக்ஸ் யூனிவர்சிட்டி ஒரு ஆய்விலே அவர்கள் கூறுகின்றார்கள், புத்தகம் வாசிப்பவர்களிடத்திலே ஸ்ட்ரெஸ், நாங்கள் கூறுகின்றோம் பதட்டம், கூடிய பதட்டம், இந்த பதட்டம் அல்லது உள ரீதியான அந்த சோர்வு அவர்களிடத்தில் காணப்பட மாட்டாது. ஏனென்றால் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கக்கூடிய பல்வேறு காரணிகள் காணப்படுவதிலே அறுபத்தெட்டு வீதம், நூற்றுக்கு அறுபத்தெட்டு வீதம் குறைக்கக்கூடியது புத்தகம் வாசித்தல். ஒருவரே ஒரு காஃபியை அல்லது ஒரு டீயை ஊற்றி குடிப்பது ஐம்பத்தி நாலு வீதத்திலே ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும். ஒரு விருப்பமான நல்ல அழகான ஒரு இடத்துக்கு நடந்து சென்று அங்கே இருக்கக்கூடிய சந்தோஷமான அந்த காட்சிகளை பார்ப்பது நாற்பத்தி ரெண்டு வீதம் குறைக்கும். ஆனால் புத்தகம் வாசிப்பது அறுபத்தெட்டு வீதத்தை குறைக்கும் ஸ்ட்ரெஸ்ஸை என்ற ஆய்வு முடிவிலே அவர்கள் கூறுகின்றார்கள். அடுத்ததாக நான்காவது பயன், சைக்கட்ரிக் ரிசர்ச் ஜேர்னல் அந்த மெகசின்லே அந்த ஜேர்ன் அந்த ஆய்வு அறிக்கைகளிலே உளநலத்தை மேம்படுத்த புத்தகம் வாசித்தல் காரணமாகின்றது என்று கூறுகின்றார்கள். அதாவது ஒரு மனிதனிடத்திலே இமோஷனல் இன்டெலிஜென்ஸ், அதாவது எங்களுடைய உணர்வுகளை பரிபாலிக்க கொள்ளக்கூடிய அந்த அறிவு பின்னணி, அந்த நிலைமை வருவதற்கு புத்தகம் வாசிப்பது காரணமாக அமையும். இன்று உலகத்திலே அதிகம் பேசக்கூடிய ஒரு தலைப்பு. எனவே புத்தகம் வாசிப்போர் இடத்திலே அடுத்தவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய எம்பத்தி, அதே போன்று உணர்வுகளை அடக்கி அறிவால் சரியாக செயற்படக்கூடிய தன்மை ஏற்படுவதற்கு புத்தகம் வாசிப்பது உறுதுணையாக வழியாக அமைகின்றது என்று நான்காவது பயனாக எங்களுக்கு பார்க்கலாம். ஐந்தாவது பயனாக நாங்கள் பார்ப்பது எக்ஸ்பேண்டிங் நாலேஜ் அண்ட் vocabulary. அதாவது எங்களுக்கு தெரியும், அறிவு அதிகரிப்பதற்கும் எங்களுடைய மொழியாற்றல் சொல்வளம் அதிகரிப்பதற்கும் புத்தகம் வாசிப்பது ஒரு காரணமாக அமையும். நாங்கள் உண்மையிலே கூறுவதென்றால் இன்று அதிகமானவர்கள் உள மேம்பாட்டுக்கான ஒரு புத்தாக்கத்தை மோட்டிவேஷனை ஏற்படுத்துவதற்காக ரோபின் சர்மா, டோனி ரோபின் போன்றவர்களுடைய புத்தகங்களை வாசிப்பார்கள். அதே போன்று நாங்கள் இஸ்லாமிய அறிவை பெறுவதற்காக யூசுப் அல் கர்லாவியுடைய புத்தகத்தை வாசிக்கின்றோம். யூசுப் அல் கர்லாவியுடைய அல் ஹலால் வல் ஹராம் ஃபில் இஸ்லாம் என்ற அந்த புத்தகத்தை வாசித்த அனுபவத்தை நான் கூறுகின்றேன். அதனுடைய அறிவு, அந்த அதிலே அந்த புத்தகத்திலே கிடைக்கக்கூடிய அந்த அறிவு பின்னணி எப்போதும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முழுக்க பயனுள்ளதாக அமையும். ஒரு ஒருவருடைய புத்தகம் அவருடைய வாழ்க்கையிலே கண்ட, கிடைத்த, அடுத்தவர்களோடு பழகிய, அவர்கள் வாசித்த, அவர்கள் அதற்காக பாடுபட்ட அனைத்துடைய சுருக்கம், ஒருவருடைய அந்த பல்வேறு ஆய்வுகளுடைய சுருக்கமான சாராம்சம். அதனை நாங்கள் ஒரு கொஃபியை குடித்து குடித்து கொண்டு அந்த புத்தகத்தை வாசிப்போம். எனவே ஒரு பாரிய அறிவு பின்னணி ஒரு புத்தகத்தை வாசிப்பதால் எங்களுக்கு கிடைக்கும். எனவே அவ்வாறான அறிவு கிடைப்பதற்கு புத்தகம் வாசிப்பதற்கு வாசிப்பவருக்கு அந்த பயன் அமைகின்றது, அவர்களுடைய மொழியாற்றலும் மேம்படுகின்றது. எனவே அந்த வகையிலே தான் இப்போது நாங்கள் இருக்கக்கூடிய இந்த காலம் செப்டம்பர் இருபத்தேழு எங்களுக்கு தெரியும், எங்களுடைய நாட்டு ஜனாதிபதியும் சென்றார்கள். ஒரு சர்வதேச புத்தக கண்காட்சி பிஎம்ஐசிஹெச்சிலே நடைபெறுகின்றது. எனவே அன்பின் மாணவ மாணவிகளே, இந்த கண்காட்சியிலே சென்று அங்கே இருக்கக்கூடிய புத்தகங்களை எடுத்து வருவதும் எங்களிடத்திலே புத்தகம் வாசிப்பது, அதிலே ஒரு கௌரவம், அதிலே ஒரு கண்ணியம், எங்களுடைய ஆற்றல், எங்களுடைய புத்தகம் வாசிக்கும் தேவை ஆசை ஏற்படுவதற்கு வழிவகுக்கும். அந்த கண்காட்சி அக்டோபர் ஆறாம் தேதி வரை நடைபெறும். எனவே இந்த கண்காட்சியிலே சென்று நாங்கள் புத்தகங்களை எடுத்து வந்து அதனை வாசிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். மீண்டும் நான் புத்தகம் வாசிப்பதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஐந்து விடயங்களை நாங்கள் இன்று பார்த்தோம். அந்த ஐந்து விடயங்களையும் திரும்ப நான் ஞாபகம் ஊட்டுகின்றேன். முதலாவது விடயம் என்னென்றால், நாங்கள் ஒரு விடயத்திலே நோக்கத்தை சரியாக ஃபோக்கஸ் செய்து கொள்வதற்கும் எங்களுடைய உள்ளத்தை ஒருநிலைப்படுத்திக் கொள்வதற்கும் புத்தகம் வாசித்தல் வழிவகுக்கும். இரண்டாவது விடயம், எங்களுடைய ஞாபக சக்தியை, குறிப்பாக வயோதிபத்திலும் ஞாபக சக்தி இருப்பதற்கு புத்தகம் வாசிப்பதில் காரணமாக அமையும். அதே போன்று நாங்கள் எங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை, மன மன பதட்டத்தை குறைப்பதற்கு புத்தகம் வாசிப்பதில் வழிவகுக்கும்.
அத்தோடு நாங்கள் நான்காவது பார்ப்பது எங்களுடைய உணர்வுகளுக்கு அப்பால் அறிவுனூடாக எங்களை நாங்கள் கட்டுப்படுத்தி வாழ்வதற்கு அது வழிவகுக்கும். ஐந்தாவது விடயமாக எங்களுடைய அறிவை மேம்படுத்திக் கொள்வதற்கு காரணமாக அமையும். எனவே இந்த விடயத்தினூடாக எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த மெஜிக்கல் டூல், மந்திர அந்த கருவியை, பயிற்சியை எங்களுடைய வாழ்க்கையின் அடிப்படையாக ஒரு அம்சமாக நாங்கள் மாற்றிக்கொள்வோம். எங்களுடைய வாழ்வு சிறக்கும். நன்றி. ஜஸாக்கல்லா ஹைர்.